வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இன்று முதல் அமலுக்கு வரப்போகின்ற மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. இன்று முதல் 18 வயதுக்கு கீழ் இருக்கக்கூடியவர்கள் யாரா வந்து பார்த்தீங்கன்னா தப்பி தவறி பைக்கு கொடுத்துடாதீங்க. கொடுங்க, பட் இங்க லோக்கல்ல, ஓகேங்களா, கிராம பகுதிகளில் அந்த மாதிரி கொடுங்க. நகரம் மாவட்டம் விட்டு மாவட்டம்லாம் போறாங்கன்னா தயவு செஞ்சு வந்து கொடுத்துடாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, 18 வயது நிரம்பாமல் நீங்கள் வண்டியை ஓட்டுனீங்க அப்படின்னா, வாகனத்தை ஓட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆர்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்துல இந்த மாதம் தேர்தல் முடிவுகள் வெளியாக போகின்ற ஒரு சூழ்நிலையின் காரணமாக கல்லூரிகளுக்கு அருகே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எந்த விதமான, அதாவது எப்படின்னா சில பேர்லாம் வந்து ரொம்ப டெக்னாலஜி இப்போ வளர்ந்துருக்குல்ல, இந்த இன்ஸ்டாகிராமில் இந்த ரீல்ஸு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான செயல்கள் யாருமே வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கட்டமாக தேர்தல் முடிவுகள் வெளியாக போகின்ற காரணத்தின் காரணமாக கல்லூரிக்கு அருகாமையில் ஒரு 100 மீட்டர் அல்லது ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்பு வரைக்கும் எந்த விதமான பட்டாசும் சரி எதுவுமே அசம்பாவிதங்களில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, ஜூன் மாதம் பிறந்து விட்டது, கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்குமா என்ற ஏக்கத்தில் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. காரணம் என்ன அப்படின்னா, பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அவங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்குமா, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஏன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்றது எந்த அளவிற்கு மிகவும் முக்கியத்துவம் அப்படின்றது வந்து தெரியும் நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு சூழ்நிலையிலே கலைஞர் மகளிர் உரிமை தொகை நமக்கு கிடைக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, மே மாதத்தில் வாங்காத ரேஷன் பொருட்களை நீங்க இந்த மாதமும் வாங்கி கொள்ளலாம்ன்ற மாதிரி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதனால வந்து நீங்க அதிலையும் இங்க பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்துல தேர்தல் முடிவுகள், தமிழகத்துல மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தேர்தல் முடிவுகள் என்றும் ஜூன் 4ஆம் தேதி விடுமுறை அப்படின்ற மாதிரி வந்து பல்வேறு விதமான நிறுவனங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு சிலிண்டர் விலையிலிருந்து தொடங்கி அனைத்து விதமான பொருட்களின் விலை, பால் விலை, பெட்ரோல் விலை, சிலிண்டர் விலை, மளிகை பொருட்கள் விலை அனைத்தும் ஏறும். அது வந்து மோடி கவர்மெண்ட் வந்தா ஏறும், இல்ல மற்ற கவர்மெண்ட் வந்து என்ன பண்றாங்கன்றத நம்ம கண்டிப்பா பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. மறக்காம இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுமே இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.